Jeeva Today பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் அரசியல் திறனாய்வாளர் மற்றும் சர்வதேச பகுப்பாய்வாளர் ஐநா கண்ணன் அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
trump அவர்கள் அமெரிக்க அதிபரானா அவரே சொன்ன விஷயம், ரஷ்யா உக்ரைன் போரை நிப்பாட்டிடுவேன், பாலஸ்தீன் போரை நிப்பாட்டிடுவேன், வடகொரியா வெர்சஸ் america ன்னு இருக்கக்கூடிய அந்த நிழல் யுத்தத்தையும் நான் நிறுத்திடுவேன், நான் நல்ல போக்க இது பண்ணிக்குவேன், வளைகுடா நாடுகள்ட்டையும் நல்லா இது பண்ணுவேன், மற்ற அமெரிக்க அதிபர்கள் இதுவரை இல்லாத அளவுக்கு போரே இல்லாத உலகமாக அந்த மாதிரி விஷயங்களை நான் எதுவுமே செய்ய மாட்டேன் அப்படின்னு சொல்லி இவர் வந்தா ரஷ்யா உக்ரைன் போர் நின்றும், ஹமாஸ் இஸ்ரேல் நின்றும் அப்படிங்கிற இந்த ஒரு பிம்பத்தை அவரும் உண்டு பண்ணாரு. அப்படி ஒரு செய்தி வந்தது. அது எப்படி சாத்தியமா?
அது ட்ரம்ப்புடைய பேச்சை நீங்கள் பார்த்தீங்கன்னா, ஒரு ஹை ஸ்கூலில் இருக்கக்கூடிய ஒரு ஒரு வீராவேசமான ஒரு பையன், அல்லது வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சம் ஆணவமான ஒரு பையன், நம்ம ஸ்கூலில் படிக்கும்பொழுது நான் அதை பண்ணிடுவேன் இதை பண்ணிடுவேன்னு பேசுவாங்க இல்லையா, அந்த மாதிரி ஒரு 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 ஜுவனைலாக பேசுகிற ஒரு ஆளாக தான் நான் வந்தேன்னா ஒரே நாள் எனக்கு அவர் புட்டின் எனக்கு ஃப்ரெண்ட் ஆச்சு, என்ன இவர் எனக்கு ஃப்ரெண்டு, அவர் எனக்கு ஃப்ரெண்டு, நான் பே அப்படி வந்து ஸ்டேட் கிராஃப்ட் நடக்கிறது கிடையாது இல்லையா. ஆனால் நான் முன்னாடியே சொன்ன மாதிரி அந்த ஒப்பந்தம் ஹமாஸுக்கும் இஸ்ரேலுக்கும் கையெழுத்தானதற்கு trump ஒரு முக்கியமான காரணம். அவருடைய ஆள் அங்கே அவர் அனுப்புறார், பைடனுடைய தூதர் அங்கே போறார், இவருடைய ஆளும் அதை முதல்ல ஒத்துக்கிறார் பைடனுடைய அந்த, ஏன்னா பைடன் ஆட்சியில் இருக்கார், இன்னும் ஒரு பத்து நாள்ல முடிய போகுது, அவர் போறதுக்கு முன்னாடி அந்த ஒப்பந்தம் கொண்டு வந்துடணும் காசாலன்ட்டு பைடன் ஆசைப்படுறாரு. இவர் ஏற்கனவே அவருடைய அதிகாரிகளை நியமிக்க ஆரம்பிச்சிட்டார். மத்திய கிழக்குக்கு, மிடில் ஈஸ்டுக்கு அவர் ஒரு தூதரை ட்ரம்ப்பும் நியமிச்சிட்டார். அவங்க கேட்குறாங்க, எங்களோட சேர்ந்து நீங்கள் வேலை செய்கிறீங்களான்ட்டு, அதுக்கு ஒத்துக்கிறார். ஸோ இவருடைய தூதரும் அதிபர் பைடனோட தூதரும் ரெண்டு பேரும் சேர்ந்து தான் அங்கே போகிறாங்க. யாரை பார்க்க? நெத்தன்யாவை பார்க்க. நெத்தன்யாகு வழிக்கு வரமாட்டேன்றார். அவர் பயங்கரமான வலதுசாரி. அவர் வந்து இன்னைக்கு வந்து ஒரு அவர் இப்போ போர்க்களத்தில் அவர்கள் மேல் நோக்கி இருக்கிறார்கள், மொமெண்டம் இருக்கு, முடிச்சுடணும்னு அவர் பார்க்குறாரு. அவர் முடிக்கிறதெல்லாம் ரொம்ப கஷ்டம். ஆனால் அவர்களுக்கு இன்னைக்கு இன்னைக்கு வந்து அவர்களுடைய எதிரிகள் பலமிழந்து இருக்கிறார்கள். ஈரான் பலம் இழந்திருக்கு, ஹிஸ்புல்லா பலம் இழந்திருக்கு, ஹமாஸ் பலம் இழந்திருக்கு. அவர் ஒரு பெரிய தலைவராக ஒரு ஒரு துணிவு மிக்க ஒரு அப்படி இருக்கார் அவர்.
ஹிஸ்புல்லாவோட தானே போர் நிறுத்தம்லாம் பேசிட்டாங்களே. ஹிஸ்ப ஹிஸ்புல்லாவோட போர்,
இல்லை, ஹிஸ்புல்லாவோட தலைவர்கள் எல்லாரையும் கொன்னுட்டார் அவர். ஸோ ஹமாஸோட தான் இப்போ போர் நிறுத்தம்.
ஆமா, ஹமாஸோட போர் நிறுத்தம் அதுக்கு ஹிஸ்புல்லா செயல்.
ஆ ஒத்துக்கலை. அவர் கடைசி வரைக்கும் என்ன சொல்றாரு, அதை அதை இழுத்தடிக்கிறார். ஒன்பது மாசமா அவர் என்னெல்லாம் சொல்லி இழுத்தடிச்சாரோ அது மாதிரி சொல்றாரு. அவன் கடைசியில என்ன நடக்குது, ட்ரம்ப்போட தூதரா வந்திருக்கார் இல்லையா, இன்னும் trump பதவி ஏத்துக்கல.
பைடன் இன்னும் ஆட்சியில் இருக்கார். இன்னும் பத்து நாள்ல பைடன் இறங்க போறார். ரெண்டு பேருடைய தூதரும் போய் தான் நெத்தன்யாகுகிட்ட பேசுறாங்க. எல்லாம் பேச்சுவார்த்தை முடிஞ்ச பிறகு நெத்தன்யாகு முடியாதுன்றாரு. ட்ரம்ப்போட தூதர் ஒரே ஒரு வார்த்தை மட்டும் சொல்றாரு, President Trump wants this to happen. ஒரே ஒரு வரி, அவ்வளவுதான். அதுக்கப்புறம் நெத்தன்யாகு கையெழுத்து போடுறாரு. ஸோ அதனால ட்ரம்ப்பால சிலதெல்லாம் முடியும். இவரை வந்து, ஏன்னா அவர் அன்பிரிடிக்டபிள், அவர் என்ன பண்ணுவாருன்னு தெரியாது. அவர் சொல்றாரு நான் போர் நடக்காது அப்படின்றாரு, கிரீன்லாண்டை பிடிப்பேன்றாரு.
ஆமா, கிரீன்லேருந்து நாங்கள் வாங்கிடுவோங்கிறாரு.
ஆமா, அவருக்கு முன்னாடியே
க கனடா கனடாவையும் வாங்கிடுவோங்கிறாரு.
கனடாவை ஐம்பத்தோராவது மாகாணமா மாநிலமா வந்துடலாம் அப்படின்னு சொல்றாரு அவரு.
ஆமா,
அது வந்து அவருடைய, அதான் நான் சொல்றேனே, அந்த ஸ்கூல் பையனுடைய ஆணவத்தை காட்டுற மாதிரி. எங்க அப்பா ஒரு பெரிய பணக்கார பையன் நம்மோட படிக்கிறான்னு வச்சுக்கோ, அவன் என்ன சொல்லுவான், ஆஹ் அதை பண்ணிடுவேன், எங்க அப்பா அதை பண்ணிடுவாரு, எங்க எங்க வீட்டுக்கு யார் வந்தா தெரியுமா,
நாங்கள் நினைச்சா இதை வாங்கிடுவோம் அப்படின்னு பாடுறா, நாளைக்கு இதே மாதிரி ஒன்று வாங்கி காமிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி அந்த மாதிரியான ஒரு பேச்சு.
அந்த மாதிரி. கிரீன்லாந்து மேல இதற்கு முன்னாடி இருந்த அதிபர்கள் கூட ஒரு கண்ணு வச்சிருந்தாங்க. எழுபத்தஞ்சுல வந்துட்டு இரநூறு மில்லியன் டாலருக்கெல்லாம் கிரீன்லாண்டு அவங்க அமெரிக்காவையே, america அலாஸ்கா அலாஸ்கா வந்து ரஷ்யா கிட்ட இருந்து வாங்கினது. உங்களுக்கு நான் ஆயிரத்தி எண்ணூத்தி நாற்பத்தி எட்டுக்கு பிறகு நடந்த போர்ல மெக்சிகோ தோற்ற பிறகு கொடுத்த இடங்கள் தான் வந்து டெக்சஸ் அந்த மாதிரி.
அதெல்லாம் மெக்சிகோட இடம் தான் இப்போ.
ஆமா, எயிட்டீன் ஃபார்ட்டி எயிட்ல அவங்க வந்து தோற்று போனதனால் அந்த இடங்களை அவர்கள் அந்த தோற்று போன பிறகு நடந்த அமைதி ஒப்பந்தத்திற்கு அவர்கள் ரெப்பரேஷனாக, அவர்கள் தோற்று போனதற்கு நஷ்ட ஈடாக அவர்கள் தந்த இடங்கள் அதெல்லாம் இன்னைக்கு அமெரிக்காவுக்கு வந்துருச்சு அங்க என்ன. ஸோ அதனால america வளர்ந்ததுக்கு லியூசியானா அவங்க பிரான்ஸ் கிட்ட இருந்து விலைக்கு வாங்கினது லியூசியானா மாநிலம். ஸோ இது வந்து அவங்களுடைய கலாச்சாரத்தில் இடங்கள் வாங்குவது, நீங்க ஒரு வீடு வாங்குற மாதிரி அவர்கள் இதை பண்ணியிருக்காங்க. அவருக்கு முன்னாடி இருந்த அதிபர்கள் பண்ணியிருக்காங்க. அவர் ஒன்றும் நான் கிரீன்லாண்டை சும்மா எனக்கு கொடுத்துருங்கன்னு சொல்லலை, அவங்க பாதுகாப்புக்கு அது ஒரு இடம்னு நினைக்கிறார். அங்க இருக்கிறதே ரொம்ப குறைச்சலான பேர் தான். அது டென்மார்க் கிட்ட இருக்கு. டென்மார்க் கிட்ட அவங்க சந்தோஷமா இருக்காங்களா இல்லையான்றது வந்து தெரியல. அவர்களுக்கு இப்ப சுய அரசு தன்னாட்சி முறையில இருக்காங்க. அவங்க முடிவு பண்ணிக்கலாம் தனியா வர்றதா இருக்கலாமான்ட்டு. அவர்கள் முன்னாடி வந்துட்டு நீங்க டென்மார்க்கோடவே இருக்க விரும்புறீங்களா, நீங்க தனியா இருக்க விரும்புறீங்களா, இல்ல அமெரிக்காவோட ஒரு பகுதியா இருக்க விரும்புறீங்களான்ட்டு ஒரு வாக்கெடுப்பு நடக்குதுன்னு வச்சுக்கோ. அவங்க வந்து நாங்க அமெரிக்காவோட இருக்கோம்னு முடிவெடுக்கிறாங்கன்னு வச்சுக்கோ. நம்ம என்ன குறை சொல்ல முடியும் அவங்கள? சரிதானா? சொல்ல முடியாது ஒன்றும். அவர் அவங்க அவங்களுடைய பாதுகாப்பு வளையத்துல அது இருந்தா நல்லதுன்னு அவர் நினைக்கிறார் ஒண்ணு. அதுக்கப்புறம் அவர் எடுத்திருக்க என்ன முடிவு? அவர் வந்து என்வாயன்மெண்டலுக்கு அவர் கிளைமேட் ஆக்ஷன் நம்பாதவர். ஸோ பாரிஸ் கிளைமேட் ஒப்பந்தத்திலிருந்து வெளியே வந்துட்டார். சரிதானா? america தான் உலகத்தினுடைய நம்பர் ரெண்டாவது பொல்யூட்டர், நம்ம மூணாவது.
First China. So அதுல இருந்து வெளியே வந்துட்டார். அதில் அவருக்கு நம்பிக்கை கிடையாது. அவர் வந்து அது சூடோ சயின்ஸ்ன்னு நினைக்கிற ஆள். அதுக்கப்புறம் அலாஸ்கால,
சுற்றுச்சூழல் அரசியலையே சூடோ சயின்ஸ் நினைக்கிறாரா?
ஆமாம், அவர் அப்படித்தான் நினைக்கிறார். அவருடைய வார்த்தைகள் கிடையாது, அது ஃபேக் சயின்ஸ்ன்னு சொல்லியிருக்கலாம் அவர். பட் அதில் அவருக்கு நம்பிக்கை கிடையாது. அலாஸ்காவில் வந்து நிறைய எண்ணெய் இருக்கு, சரிதானா? அங்கே தான் வந்து நிறைய வைல்ட் லைஃப், அது ஒரு நேச்சுரல் ப்ரிசர்வ், அது வந்து ஒரு இக்கலாஜிக்கல் பேஸ்ட் அமேசான் மாதிரி எப்படி அந்த மழைக்காடுகள் இருக்கோ அது மாதிரி வனவிலங்குகளுக்கு, உயிரினங்களுக்கு அது வந்து ஒரு நம்முடைய வேடந்தாங்கல் மாதிரி ஒரு சாங்சுவரி. அங்கே நீங்கள் வந்து எண்ணெய் எடுக்க ஆரம்பிச்சீங்கன்னா முடிஞ்சு போச்சு அதனுடைய கதை.
இப்ப ட்ரம்ப்போட குறி ஃபுல்லா அதுதான்.
ஆமாம், அவர் ஆர்டர் போட்டுட்டாரு. நான் அதாவது உலக
அலாஸ்கா இதுல இங்க
அமெரிக்காவுக்கு மேலே கலிஃபோர்னியாவுக்கு மேலே இருக்குல்ல அலாஸ்கா, அது அவங்கள சேர்ந்தது தான். அதை வந்து பைடன் அரசு வந்து இது வரைக்கும் பாதுகாப்பாக, அது வந்து ஒரு இயற்கை பாதுகாப்பு இடமா இருக்கு. நம்ம இங்கே சொல்கிறோம்ல தஞ்சாவூர் வந்து பசுமை அப்படின்னு சொ- அந்த மாதிரி ஒரு இடமா வச்சிருந்தாங்க.
ஆமா ஆமா.
அப்படிதான் வச்சிருக்கணும்னு நான் நினைக்கிறேன். எல்லா அதாவது எல்லா ப- பசுமை விரும்பிகளும் அதைத்தான் நினைப்பாங்க. உலகத்திலேயே அதிகமாக எண்ணெய் இருக்கிற நாடு எதுன்னா america தான், சரிதானா? நான் எதுக்கு வெளியில இருந்து எண்ணெய் எடுக்கணும்? இங்க எண்ணெய் எடுத்தா இங்க இருக்கவனுக்கு வேலை கிடைக்கும். இங்க எண்ணெய் எடுத்தா எண்ணெயில இந்த எண்ணெயில ஓடுற கார்கள், அந்த ஊர்ல வந்துட்டு முந்நூற்றம்பது மில்லியன் பீப்புள் இருக்காங்க. அந்த ஊர்ல முந்நூற்றம்பது மில்லியன் கார் இருக்கும். நீங்க அந்த ஊருக்கு நீங்க எந்த சாலைக்கு போனாலும் ஒரு குறிப்பிட்ட நேரத்துல லட்சக்கணக்கான கார்கள் எல்லா நேரமும் சாலைகளில் ஓடிக்கொண்டிருக்கின்றன. அந்த நாட்டினுடைய இக்கானமியை பத்தி நீங்க நினைச்சு பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு வந்து வேற எந்த நாடும் அந்த இடத்துக்கு வர்றதுக்கு பல நூறு ஆண்டுகள் கூட ஆகலாம், அந்த மாதிரி இருக்கு. ஸோ அதனால அவர் வந்து ஒரு ஒரு அவர் மல்டிலேட்ரலிசத்தை விரும்பலை. அவர் மற்ற நாடுகளுக்கு நிதி உதவி தருவதை அவர் நிறுத்தி வைத்திருக்கிறார். மூன்று மாதங்கள் பரிசீலனை பண்ணணும்ன்ட்டு. யுஎஸ்எய்டுன்ற மற்ற நாடுகளுக்கு, ஏழ்மையான நாடுகளுக்கு உதவுற ஒரு பெரிய நிறுவனம் இது அறுபத்தி மூன்று வருஷங்களா இருக்கு பல அதிபர்கள் மத்தியில. அதெல்லாம் அவங்களுடைய ஃபாரின் சர்வீஸ், ஃபாரின் எய்டுனுடைய ஆம் சாஃப்ட் பவர், ஹார்ட் பவர்னு இருக்கு ஒரு நாட்டுக்கு. இது வந்து அவங்களுடைய சாஃப்ட் பவர். இங்கே வந்து உங்களுக்கு உங்களுக்கு ஒரு இங்கே வந்து எலக்ட்ரிக் பஸ்ஸஸ் வாங்குறதுக்கு அவங்க பணம் தரலாம், இல்லை உங்களுடைய ஏழை விவசாயிகளுக்கு அவங்க வந்துட்டு புதிய வழிமுறைகள் சொல்லி தரலாம், இல்லை ட்ரிப் இரிகேஷனுக்கு அவங்க பணம் கொடுக்கலாம், இல்லை பள்ளிக்கூடங்களுக்கு வந்துட்டு அவங்க கரும்பலகைகள் வாங்கி தரலாம். அந்த மாதிரியான ஒரு நிறுவனம். அந்த நிறுவனத்தை மூடிட்டார், சரிதானா? அதுக்கப்புறம் ஃபாரின் எய்ட்ல வந்துட்டு america நிறைய
இல்ல அது என்ன சொல்றாரு, உபரி இல்லைங்கிறாரா, லாபம் இல்லை அப்படிங்கிற மாதிரி பாக்குறாரு.
நான் எ- இது வந்து இதெல்லாம் வேஸ்ட்டு, இதெல்லாம் நாம் நம்ம கொடுக்குற ஆட்கள்லாம் நம்ம நமக்கு நமக்கு நல்லது பண்ற ஆட்களுக்கெல்லாம் நம்ம கொடுக்குற மாதிரி தெரியல. இதெல்லாம் ரொம்ப தப்பு தப்பா ஆனா ஆட்களுக்கு இவ்வளவு நாள் போயிட்டு இருக்கு, அதெல்லாம் நம்ம யோசித்து தான் பண்ணணும் அப்படின்னு சொல்றாரு. அதுக்கப்புறம் அதுல இருக்கிறவர்கள் வந்து நான் என் பேச்சை கேட்கலன்ட்டார்.
அவர் எப்படி பேசுவார், அவர் என்ன நினைப்பாரு, அவருக்கு பிடிச்சவர்களோட பேசுவார். அவர் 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 ஒரு அதாவது அவர் ஒரு நிதானமான ஆள் அல்ல. எல்லா அவர் வந்து ஒரு ஒரு பழி வாங்கக்கூடிய அவர் இப்போ பத்து நாள் முன்னாடி ஃபாக்ஸ் நியூஸ்ல என்ன சொல்றாரு, பைடன் எல்லாருக்கும் வந்து பொது மன்னிப்பு கொடுத்துட்டாரு, அவர் குடும்பத்தில் இருக்க அத்தனை பேருக்கும் கொடுத்துட்டாரு, இன்னும் நிறைய பேருக்கு கொடுத்துட்டாரு, அவருக்கு கொடுக்கல பாருங்க, அவர் கொடுத்துருக்கணும். அப்படின்னா என்ன அர்த்தம்? இவர் பைடனே ஏதாவது பண்ணாலும் பண்ணிடுவாருன்ற மாதிரி. இவர் வந்த உடனே பொது மன்னிப்பு யாருக்கு தராரு? ஆயிரத்தி ஐநூறு பேர் ஜனவரி ஆறாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு அவங்களுடைய நாடாளுமன்றத்தை போய் முற்றுகையிட்டு இவர் தோத்து போயிட்டதா அத்தனை பேருக்கும் பொது மன்னிப்பு கொடுத்துருக்காரு.
ஆமா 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 trump தோற்றதை ஏற்றுக்கொள்ளாதவர்கள்.
ஆமா, அவங்க அவங்க எல்லாம் யாரு? அவங்க வந்து அந்த ஊரினுடைய போலீஸையும் செக்யூரிட்டியும் அடிக்க போனவர்கள். வேற எங்கேயாவது இந்த நடக்குமா? அது கொடுத்துட்டார். ஏன்னா அவருடைய ஆதரவாளர்கள், அவர்கள் ஆதரவாளர்கள் தப்பு பண்ண முடியாது. அது தவிர ஆறாயிரம் எஃப்பிஐ ஏஜென்ட்ஸும் லா என்ஃபோர்ஸ்மெண்ட் அஃபிஷியல்ஸும் அன்னைக்கு நடந்ததை வந்து அவன் இன்வெஸ்டிகேட் பண்ணிட்டு இருக்கான். அவன் பேரெல்லாம் கொடுன்றார். எதுக்கு கேட்கிறார் பேரை? நீங்க எதுக்கு கேட்கிறாருன்னு நினைக்கிறீங்க? பழி வாங்குறதுக்கு தான். என்னுடைய ஆதரவாளர்களை நீ இப்படி பண்ண, இது வந்து ஒரு இந்த இந்த அந்த அரசு வந்து ஒரு பழி வாங்குற அரசாக என்ன என்னை வந்து என்னை மையப்படுத்தி என் மேல இத்தனை வழக்குகள் போட்டு அதை பண்ணி இதை பண்ணி, ஸோ அவர் மேல வழக்கு தொடுத்த பைடன் அரசுடைய ஆஹ், அரசு வழக்கறிஞர், அவரோட வேலை பண்ண அத்தனை பேர் எல்லாரையும் ஃபயர் பண்ணிட்டார். ஸோ நான் வச்சதுதான் சட்டம். அவர் வந்து ஒரு குடியரசு தலைவர் அல்ல, அவர் ஒரு மொனார்க், அவர் ஒரு சர்வாதிகாரி, அப்படித்தான் இருக்கார். இப்போ அவர் பண்ணியிருக்க இந்த எக்ஸிக்யூட்டிவ் ஆர்டர் எல்லாம் பல இது வந்துட்டு கோர்ட்டில் நின்று போயிடும். கண்டிப்பாக கோர்ட்டில் அது சட்டவிரோதம்னு சொல்லிடுவாங்க. ஒரு எல்லாரையும் அரவணைச்சிட்டு எல்லாருடைய ஒப்புதலோட கன்சென்சஸ் பாலிடிக்ஸ் பண்ற ஒரு ஆளா இருந்தாருன்னா இது எல்லாமே காங்கிரஸ் வழியா வந்திருக்கும், நாடா இருக்கலாம்.
ஆமா, அது ம- மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட நியமிக்கப்பட்டங்கிற அந்த அடிப்படையில போகும், ஜனநாயக அடிப்படையில.
இப்போ அப்படி இல்லை. அப்புறம் மெடிக்கெய்ட் மெடிக்கெய்ட் அந்த நாட்டில் இருக்க மருத்துவ அதுக்கெல்லாம் இருக்கிற பணம் எல்லாத்தையும் குறைச்சிட்டாரு. எனக்கு தெரிஞ்சு என்னுடைய மகள் அங்கே இருக்கா, அவளுக்கு தெரிஞ்ச நாலஞ்சு பேருக்கு வேலை போயிடுச்சு. அவர்கள் எல்லாம் ஹியூமானிட்டேரியன் செக்டர்ல வேலை பார்க்குறவங்க. அதாவது அமெரிக்காவினுடைய பெருமையே என்னன்னா, முப்பது நாடுகளில் நீங்கள் வந்து குடியுரிமை பிறப்புரிமையில கிடைக்கும், அர்ஜென்டினால கிடைக்கும், கரீபியன்ல இருக்க பல நாடுகளில் நீங்கள் உங்கள் குழந்தை அங்கே பெற்றுக்கிட்டீங்கன்னா அடுத்த நிமிஷத்துல இருந்து அந்த நாட்டினுடைய குடியுரிமை உங்களுக்கு வந்துடும். ஆனால் அமெரிக்காவினுடைய குடியுரிமையை தான் எல்லாம் விரும்புகிறான். அர்ஜென்டினால போய் குழந்தை பெற்றுக்க யாரும் விரும்புறது கிடையாது.
ஆனா இன்னொன்னு சொல்றாங்க, அமெரிக்காவில் மட்டும்தான் இப்படி அங்க பிறந்தா குடியுரிமைங்கிற கான்செப்ட் இருக்கு, மற்ற எல்லா வெளில மற்ற நாடுகள் அப்படி கிடையாது.
இந்த முப்பது நாடு
அதனாலதான் ட்ரம்ப்பும் இனிமே அப்படி கிடையாதுன்னு சொல்றாரு. america மட்டும் எதிர்பார்க்க இருக்கு இருக்கு இருக்குல்ல இருக்கு ஐரோப்பிய நாடுகள் எல்லா நாடுகளும்
முப்பது நாடுகள் இருக்கு, முப்பது நாடுகள் இருக்கு. அர்ஜ தென் அமெரிக்க நாடுகள், கரீபியன் நாடுகள் தாராளமாக இருக்கு.
இருக்கு.
அர்ஜென்டினால நான் சொல்றேனே, அர்ஜென்டினால நாளைக்கே நீங்கள் போய் குழந்தை பெற்றுக்கிட்டீங்கன்னா அர்ஜென்டினா அவங்க அர்ஜென்டினியன்.
அங்க சிட்டிசன்.
பட் நீங்கள் போய் அங்கே குழந்தை பெற்றுக்குவீங்களா? மொழி பிரச்சனை. அர்ஜென்டினா அவ்வளோ வசதியான நாடா? இல்லை. ஸோ அதனால எல்லாரும் இங்கே தான். நீங்கள் போய் டொமினிக்கன் ரிப்பப்ளிக்ல குழந்தை பெற்றுக்குவீங்களா?
அது கரீபியன் நாடு. அங்கேருந்து வெஸ்ட் இண்டீஸ்லேருந்து இல்லை ட்ரினிடாட் டொபாக்கோ அல்லது வந்து ஜமேக்கா, அங்கே போய் நீங்கள் குழந்தை பெற்றுக்குவீங்களா? பண்ண போகிறது இல்லை. நாம் வந்து ஒரு பெரிய, இப்போ நீங்கள் இப்போ வீடு வாங்குறீங்கன்னா எங்கே வாங்கணும்னு நினைப்பீங்க? உங்கள் மெட்ராஸில் நீங்கள் வந்து ஒரு பெரிய இடத்துக்கு வந்துட்டீங்க, ஒரு நல்ல இடத்துல வீடு வாங்கணும்னா நீங்கள் என்ன போயஸ் கார்டன் தானே வாங்குவீங்க? அதுதானே போயஸ் கார்டன் america. அங்கே அங்கே வாங்குவீங்களா வியாசர்பாடியில் வாங்குவீங்களா? ஸோ வியாசர்பாடியிலையும் இடம் இருக்கு, போயஸ் கார்டன்லையும் இடம் இருக்கு. எல்லாரும் போயஸ் கார்டனுக்கு செல்கிறார்கள். இதுதான் விஷயம். அவர் வந்து அது வந்து நியாயம் இல்லைன்றாரு. அதை வந்து கோர்ட் வந்து அது பார்க்கும். அது அதை வந்து அவர் அவர் ஜெயிப்பாருன்ற நம்பிக்கை எனக்கு இல்லை. ஏன்னா இதுதான் அவர்களுடைய பெருமை. அந்த நாடு வந்து வந்தாரை வாழ வைக்கிற நாடு. அது அமெரிக்கன் ட்ரீம்ன்றது அமெரிக்காவுக்கு மட்டுமே பொருந்தும். நீங்க போய் அங்க வந்து அவரோட பக்கத்துல இருக்கிறவர்கள்லாம் பாருங்க, யாரு அங்க பிறந்தவங்கள யாராவது? elon musk அங்க பிறந்தவரா? இருபது வருஷம் முன்னாடி உங்களுக்கு elon musk தெரியுமா? அவர் பக்கத்துல இருக்கார். இந்த விவேக் ராமசாமி அங்க பிறந்தவர். அதை பத்தி யாருக்காவது கவலை இருக்கா? அவர் அவர் வந்து அவர் தமிழ், அவர் வந்து எந்த ஊர்ல பிறக்கல, அவர் நம்ம மாதிரி இல்லை, யாராவது சொல்றாங்களா? அவர் பக்கத்துல இருக்கார். அவர் பக்கத்துல இருக்க மார்க்கோ ரூபியோ, அவர் வந்து அவங்க அப்பா அம்மா கியூபால இருந்து வந்த அகதிகள், அவர் தான் அவருடைய வெளியுறவு அமைச்சர். அப்ப அது எந்த மாதிரியான நாடு? எவ்வளவு ஒரு உயர்ந்த மனப்பான்மை உள்ள ஒரு நாடு.
அதை ஃபுல்லாக அவர் மாற்றுறார், அந்த ஒழுங்கையே மாற்றுகிறார் அவர்.
இல்ல பிறப்புரிமையினால இதனால வரக்கூடிய இது மாதிரி விஷயங்கள். அப்புறம் அந்த நாடு வந்து எல்லாருக்கும் புகலிடம் தர நாடா இருந்துச்சு. இப்ப நம்ம இந்தியாலேயே இருக்கு இல்லையா? இப்ப நம்ம ரோஹிங்கியா முஸ்லிம்ஸ்க்கு திடீர்னு இந்த அரசு வந்து வேற மாதிரி ஒரு முடிவு எடுக்குது இல்லையா? இதுக்கு முன்னாடி நாம வந்து இது வந்து யார் வேணாலும் வரலாம், அப்படித்தான் வந்திருக்காங்க. பார்சிஸ் வந்தாங்க, யூதர்கள் வந்தாங்க, ஆர்மீனியன்ஸ் வந்தாங்க, யார் வேணாலும் இந்த நாட்டுக்கு வந்துட்டு இருந்தாங்க. அவங்களெல்லாம் நம்ம வந்து வரவேற்றோம்.
சென்னையில் ஆர்மீனியன் தெருவே இருக்கு.
ஆமா, நாங்க தான் படித்தேன்.
ஓகே ஓகே, பாரிஸில் அங்கே
அங்க இருக்க சென்ட் மேரிஸ்ன்ற பள்ளிக்கூடத்துல தான் நான் படித்தேன். ஸோ அவங்க பதினாலு பதினஞ்சாம் நூற்றாண்டுல இங்கே வந்துட்டாங்க ஆர்மீனியன்ஸ். ஸோ ரிலிஜியஸ் பர்சிக்யூஷனுக்காக யூதர்களும் இந்த நாட்டுக்கு வந்துட்டாங்க. இவங்களெல்லாம் நம்ம வரவழைச்சோம், ஏற்றுக்கிட்டோம். இன்னைக்கு வந்து அந்த ஒரு பெரும் என்ன தலாய் லாமா வரலையா, அவரோட எத்தனை பேர் வந்தாங்க? ஸோ நம்முடைய மனசு வந்து விரிவானது. அப்படித்தான் அமெரிக்காவும். அதை வந்து இவர் வந்து கொஞ்சம் குறுக்குறார். அந்த அமெரிக்காவை வந்து நல்ல விஷயம் என்னன்னா நாலு வருஷத்துல அவர் போயிடுவார்.
அதுதான்
ஏன்னா ஒரு குடியரசு தலைவர் அவர் எவ்வளவு பெரிய ஆளா இருந்தாலும் ரெண்டு டேர்முக்கு மேல இருக்கக்கூடாதுன்றது நாற்பதுக்கு பிறகு மேல வந்த ஒரு சட்டம். இது வரைக்கும் நாலு முறை குடியரசுத் தலைவராக இருந்த ஒரே ஆள் பிராங்க்லின் டெலனோ ரூஸ்வெல்ட்.
ரூஸ்வெல்ட். ஆ, ட்ரம்ப்பை பற்றி இப்போ இந்த பாலஸ்தீன் இஸ்ரேல் போரை பற்றி அவருடைய நடவடிக்கை எப்படி அப்படிங்கிற விஷயங்கள்லாம் சொன்னீங்க.
வடகொரியாவுடன் நல்ல நட்பை மெயின்டைன் பண்ணுகிறாரு, ரஷ்யாவுடன் நல்ல நட்பை அவர் பேணுகிறார். அதாவது இவர் வந்துட்டாருன்னா பிற நாடுகளை பார்ப்பாருன்னா அவர் ஒரு அரசியல்வாதியா இல்லாம ஒரு வியாபாரியா பாக்குறதுனால அவ்வளவு இதா வந்து எல்லாத்தையும் சந்தையா பாக்குறாரே ஒழிய ஒரு இன்னொரு நாடு அரசாலாம் பாக்குறது இல்ல. ரஷ்யாவுடையும் நட்பு வச்சிருக்காரு, அமெரிக்காவினுடைய எதிரியாக பார்க்கப்படக்கூடிய ரஷ்யாவுடனும். வடகொரியாவோட பெரிய பிரச்சனை அமெரிக்காவுக்கும் அதுக்கு ஓடுது, அதோடையும் ஒரு நட்பை மெயின்டைன் பண்ணுவேங்கன்னு சொல்றாரு. அதை எப்படி பாக்குறது?
இல்லை, ரஷ்யா வந்துட்டு உங்களுக்கு இந்த பனிப்போர் முடிஞ்ச பிறகு ரஷ்யா வந்து அவர்களுடைய எதிரி கிடையாது. அதனால ஆமாம், கார்பச்சேவ் வந்த காலத்து அதெல்லாம் முடிஞ்சிருச்சு.
அமெரிக்காவுக்கு அது முடிஞ்சு, கோல்டு வார்ல முடிஞ்சு,
கார்பச்சேவ் வந்த பிறகு அவர்கள் ரெண்டு பேரும் மிக நெருக்கமான நண்பர்களாக விட்டார்.
சோவியத் சிதைஞ்சதுக்கு அப்புறமே அமெரிக்காவுக்கு நெருக்கமாக தான் இருக்காங்க.
ஆமாம் ஆமாம், முடிஞ்சு போச்சு. கார்பச்சேவ் வந்து அவர்களுக்கு அவர்கள் என்ன அவர்கள் என்ன சாதிக்கணும்னு இவ்வளோ நாள் நினைச்சாங்களோ அதை வந்து அவர்கள் அந்த கம்யூனிசமே வந்து அது சாதிச்சிருச்சு. ஏன்னா அது வந்து ஒரு ஒரு கரப்ட் சிஸ்டமாக இருந்துச்சு அந்த சோவியத் யூனியனில். அங்கே வந்து பேச்சுரிமை கிடையாது, எழுத்துரிமை கிடையாது, எந்த உரிமையும் கிடையாது. எல்லாருக்கும் சாப்பாடு இருந்துச்சு, எல்லாருக்கும் வேலை இருந்துச்சு. அதல்ல கம்யூனிசம். அதனால அவர்களுடைய கமாண்ட் எக்கானமி அங்கே வந்து அவர்கள் சொல்கிற எக்கானமி, அப்படி சந்தை பொருளாதாரம் இல்லை, அது செத்து போச்சு. அது வந்து ஜெயிக்க இப்போ நான் போன வருஷம் கியூபா போயிட்டு வந்திருந்தேன். அங்கேயும் அதே மாதிரி தான் கமாண்ட் எக்கானமி நடத்துகிறாங்க. அங்கே மக்கள் வந்து ரொம்ப ஏழ்மையில் இருக்காங்க. ஸோ கேபிட்டலிசத்தினுடைய தத்துவம் என்னன்னா, let the market decide. நீங்கள் வந்து ரொம்ப திறமையான ஆளாக இருந்தால் நீங்கள் வெல்வீங்க என்ன அப்படி. நான் இப்போ இதை இதில் என்ன சிக்கல் அப்படின்னா வந்து சமத்துவம் பேசுகிறவர்கள் வந்துட்டு இல்லை சில பேருக்கு உதவி தேவைப்படும், அவர்களெல்லாம் நம்ம கீழே போயிடுவாங்க அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். அதனால தான் அந்த சோஷியலிசம், கம்யூனிசம் இதுக்கு ஒரு மரியாதை, மார்க்ஸ் வந்த பிறகு மார்க்சிசத்துக்கு ஒரு மரியாதை, உழைப்புக்கு லேபருக்குன்ட்டு ஒரு இடம், அதுக்குன்ட்டு ஒரு ஊதியம், இதெல்லாம் வந்து வந்துச்சு இந்த கான்செப்ட் எல்லாம். பட் அது நடைமுறையில் வந்துட்டு அது சரியாக அவர்களால் பண்ண முடியல. அதனால சோவியத் எக்கானமி விழுந்து போச்சு. சோவியத் யூனியன் அப்படின்ற ஒரு கான்செப்டே செத்து போய் சோவியத் யூனியன் மடிஞ்சு போச்சு. அது கார்பச்சேவ் வரும்பொழுதே எப்படி வந்து கமால் ஆட்டாட்டாவுக்கு துருக்கிக்கு வரும்பொழுது அவ்வளோ பெரிய ஆட்டமான் எம்பையர், நானூறு வருஷமா இருந்த ஆட்டமான் பேரரசு அது வந்து நசிந்து அதனுடைய கடைசி மரண தருவாயில் இருப்பதை அவர் புரிந்து கொண்ட பிறகு அவர் அதையெல்லாம் அதனுடைய இந்த கையை எடுத்துட்டாதான் அந்த உடம்பு வாழ முடியுன்ற மாதிரி தெரிஞ்சுக்கிட்டு அவர் என்ன பண்றாரு, வேக வேகமாக வெட்டிட்டு வெறும் சின்ன ஒரு துருக்கியை வந்து மாடர்னைஸ் பண்றாரு. அதே மாதிரி கார்பச்சேவ் வந்து பார்க்கும் பொழுது இந்த சோவியத் யூனியனுக்கு நிறைய நாள் கிடையாது, அது ஆக்சிஜன்ல இருக்குன்னு புரிஞ்சுக்கிறார். ஸோ இதை வந்து ஆக்சிஜனை எடுத்துடுற ஒரு முயற்சியில அவர் வேகமா பண்றார். அன்னையிலிருந்தே அவர்கள் ரெண்டு பேரும் நண்பர்கள் ஆயிடுறாங்க, நல்ல ஒரு உறவு இருக்கு. அதுக்கப்புறம் கார்பச்சாவுக்கு பிறகு வர எல்சன் வந்து அவர் ஒரு நல்ல தலைவராக இல்லை. சரிதானா? அவர் குடிபோதையில் இருந்ததை நாம் பார்க்கலாம். அவர் வந்து ஒரு அவர் கொஞ்ச நாள் தான் இருந்தார். அவருக்கு பிறகுதான் இவர் வரார் பூட்டன். இந்த பூட்டன் வந்த உடனே இப்போ அவர் இருபது வருஷத்துக்கு மேல இருக்கார்.
பூட்டின் என்ன சொல்றாரு, அந்த பழைய ரஷ்ய பேரரசு இந்த ஜார் மன்னர்கிட்ட இருந்துச்சு இல்லையா, அது ஒரு பெரிய சாம்ராஜ்யம் அது. ஏன்னா அதை தான் பாரதி கூட சொல்றான் இல்லையா, ஜார் மன்னன் ஆஹாவென்று எழுந்தது பார் யுக புரட்சி அப்படின்னு சொல்றார் இல்லையா.
மென்சிக் பார்ட்டினா மென்சிக் கட்சின்னு நினைக்கிறேன். அது இவங்க ரஷ்யா, இவங்க லெனின் வந்து போல்ஷிவிக்கு, ஜார் மன்னர் வந்து மென்சிக் பார்ட்டின்னு நினைக்கிறேன்.
ஆ
ஆமாம், அது பார்ட்டின்னு நினைக்கிறேன்.
ஸோ ஸோ அது முடிஞ்ச பிறகு ஜார் மன்னர் விழுந்த பிறகு இவர்கள் ஆட்சிக்கு வருகிறார்கள். வந்து ஒரு சமத்துவமான, அது வந்து ஒரு எல்லாரும் போற, இப்போ நம்ம பெரியாரே போறாரு, போய் பார்த்துட்டு வந்து அங்க பிரமிச்சு போறாரு அந்த சமத்துவத்தை. அவர் முப்பதுகளில் போறாரு, வந்து இங்க வந்து அவர்களை அவர்களை பத்தி அவருடைய பெருமையை பத்தி எல்லாம் எழுதுறாரு.
ஆமாம், எழுதிய ரஷ்யான்னு பேர் வைக்கிறாரு, மெக்சிகோன்னு பேர் வைக்கிறாரு.
பாரதியை பாடுறான்ல. ஆமா ஆமா கரெக்ட், நீ பழனின்னு வைக்கிற, திருப்பதின்னு வைக்கிற, நான் இப்படி வைக்க கூடாதான்லாம் சொல்றாரு.
ஆமாம், மெக்சிகோ வைக்கிறேன்.
அவருக்கு அது பிடிச்சிருக்கு. பட் வெள்ளைக்காரன் வந்து நீ இதை பத்தியெல்லாம் பேசுனேன்னா வந்து முடிச்சிருவேன் உன் கதையன்றான். ஸோ அவர் உடனே சொல்றாரு, எனக்கு வந்து வர்க்க பேதத்தை விட வர்ண பேதம் தான் எனக்கு முக்கியம்னு சொல்லிட்டு,
பொது உடைமையை விட பொது உரிமை ரொம்ப முக்கியங்கிற வார்த்தையை சொல்றாரு.
ஆமா ஸோ அப்படி மாத்திக்கிறார் சோவியத் யூனியன். அதனால இவர் வந்த பிறகு ஃப்ரெண்ட் இல்லை, சோவியத் யூனியன் முடிஞ்ச பிறகு அவங்க ஃப்ரெண்டாக இருக்காங்க. இந்த பூட்டன் வந்து அந்த பழைய ரா சாம்ராஜ்யத்தை மீண்டும் நிறுவனன்ற மாதிரி நினைக்கிறாரு. அதனால அந்த சோவியத் ரஷ்யாவினுடைய எல்லைகளை விரிவாக்கம் பண்ணணும்னு நினைக்கிறாரு. பக்கத்தில் இருக்கிற அந்த யுக்ரைனியன் மாதிரி ஆட்கள் அவர்கள் அவர்கள் உண்மையில் ரஷ்யர்கள் தான் அப்படின்னு சொல்றாரு. அதுல இப்போ யுக்ரைன்ல ஒரு இருபது பர்சன்ட் பிடிச்சு வச்சிருக்காரு. அதை வந்து முன்னாடி கிரைமியாவை பிடிச்சாரு ரெண்டாயிரத்தி பதினாலுல. அப்போ பெருசா ஒன்றும் யாரும் போர்க்குரல் எழுப்பலை, ஒன்றும் பண்ணலை. இப்போ வந்து யுக்ரைனியே பிடிக்கிறாரு, வைக்கிறாரு. ஸோ கண்டிப்பாக இதுக்கு ஒரு தீர்வு வரும். இவருடைய ஆட்சி ஒரு நாளில் வந்துடாது. ஏற்கனவே ஒரு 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 மாதிரி ஒரு ஃபார்முலா இருக்குன்ற மாதிரி தான் எனக்கு தோணுது. என்ன ஃபார்முலா அப்படின்னா, அவங்க பிடிச்ச இடம் வரைக்கும் அவங்க வச்சுக்கணும். அது இல்லை, ரஷ்யா வந்து யுக்ரைனில் பிடிச்ச இடங்களை வரைக்கும் வச்சுக்கணுன்ற மாதிரி ஒரு ஒப்பந்தம் தான் வரும்னு நான் நினைக்கிறேன்.
america ரஷ்யா வச்சுக்கிட்டோன்னு
But I might be wrong. வேற எனக்கு வழி தெரியல இந்த போரை நிறுத்துறதுக்கு. சரிதானா? அதை வந்து இந்த யுக்ரைனியர்களே சரி இருக்கிற வரைக்கும் நம்ம நிம்மதியாக இருந்துட்டு போவோம். இந்த போர் ரெண்டு பேருக்குமே நல்லது கிடையாது. அதாவது யுக்ரைனியர்களும் இறக்குறாங்க, ரஷ்யாவுக்கு இது ஒரு பெரிய, இது வந்து ஒரு ஹெமரேஜ். அவர்கள் வடகொரியாவிலிருந்து வந்து வீரர்கள் வந்து அவங்களோட இருக்காங்கன்னெலாம் நம்ம படிக்கிறோம், பேசுகிறோம். இது ஒரு பக்கம் இருக்கு. இது ரஷ்யா, இது நடக்கும் இந்த போர். அதாவது ரொம்ப நாளாக அந்த போர் நடந்துட்டு இருக்கு, ரெண்டு வருஷத்துக்கு மேலே நடந்துட்டு இருக்கு. அதனால இது வந்து முடிவுக்கு வர வேண்டிய ஒரு நேரம் வந்துருச்சு. அவர் அதை கண்டிப்பாக அதை வேகப்படுத்துவார். அவருடைய தலைமையை வந்து அந்த அவருடைய தலைமையும் அவருடைய அவர் எடுக்கிற அந்த அதிரடி முடிவுகளும் வந்து அதை கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் துரிதப்படுத்தும்னு நான் நினைக்கிறேன். அவர்களெல்லாம் பார்த்து தனியாக யுக்ரைனுடைய அதிபர் அவர் ரெண்டு மூணு தடவை பார்த்துட்டார். பிரான்ஸுக்கு போயிருக்கும் பொழுது கூட பார்த்துட்டார். அவர் அதிபராக போகவில்லை பிரான்ஸுக்கு. அந்த கத்தீட்ரல் திருப்பி நிர்மாணிச்சாங்க இல்லையா, அந்த நாட்டர்டேம் கத்திரி, அப்போ கூட வந்து அவர் போய் அங்கே போய் பார்த்தார் அவரை.
அதே மாதிரி பிரச்சாரத்தின் போது கேம்பெயின் அப்பவே தனியாக போய் பார்த்தாரு. அதனால அவர்களுக்குள் ஒரு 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 மாதிரி ஒரு அப்புறம் ட்ரம்ப்புடைய ஆலோசகர்களே இந்த நான் இப்போ நான் சொன்னேனே இதெல்லாம் வந்து அவுட்லைன் பண்ணியிருக்காங்க வெளிப்படையாகவே, இதுக்கு இந்த இந்த போர் நிறுத்தம் வருவதற்கு இதுதான் வழிமுறைன்ற மாதிரி. அதே மாதிரி யுக்ரைன் வந்து நேட்டோவோட சேர்றது, இந்த மாதிரியான எண்ணங்கள் எல்லாம் அது வந்து ஒதுக்கி வச்சிடணும். ஸோ இந்த மாதிரி ஏதாவது ஒரு திட்டம் வரும், பார்ப்போம், அது நடக்கும். பூட்டினுடைய ஈகோவை நம்ம வந்து திருப்திப்படுத்தணும். ஜெலன்ஸ்கி வந்து அவருடைய நாட்டு மக்கள்கிட்ட அந்த போர் அமைதிக்கான அந்த நிபந்தனைகள் அவர்கள் விட்டு கொடுப்பதை அவர்கள் ஏற்றுக்கொள்ளக்கூடிய நிலையில் அவர்களை வைத்திருக்க வேண்டும். இது ரெண்டும் நடக்கிறதுக்கு கொஞ்ச நாள் ஆகலாம், இது நடக்கலாம். இப்போ வட கொரியாவோட அவர் அந்த அதிபரோட ரெண்டு தடவை அவர் சந்திச்சார் சிங்கப்பூர்ல.
ஆமா, போ போன முறை இருந்தபோது.
ஆமா, சிங்கப்பூர்ல சந்திச்சார். அவர் ஒரு மகன் மாதிரி தானே அவருக்கு, அவரு அப்படிதான் வயதுல மகன் மாதிரி.
ஆமா, வயது
அவர் அவரோட பேசுறாரு, வைக்கிறாரு. அதுல என்ன, வடகொரியால இருந்து நீங்க வடகொரியாவுடைய அதிபரா இருந்தா உங்களுக்கு நன்மையா ட்ரம்ப்போட பேசுறதுல, இல்ல ட்ரம்ப்புக்கு நன்மையா? உங்களுக்கு தான் நன்மை. உங்களை உலகம் முழுக்க காட்டுறான்.
அதுதான் பெரிய நாடு.
ஆமா, நீங்க யாரு? நீங்க வந்து ரொம்ப அங்க உங்க வீ உங்க மக்கள் வந்து பசிக்கு அல்லாடிட்டு இருக்கான். நீங்க உங்க உலகமாக சாங்ஷன் எல்லாம் இருக்கு. நீங்க ஒரு ரெண்டு பேரை நம்பி ஒரு நாட்டை நடத்திட்டு இருக்கீங்க. துறக்காத. உங்ககிட்ட இருக்க ஒரே ஆயுதம் என்ன? நீங்க ஒரு நியூக்ளியர் ஸ்டேட், சரிதானா? அதனாலதான் உங்களோட பேசுறாங்க. இல்லைன்னா அடிச்சு தூக்கி போட்டு போயிடலாம். நீங்க இஸ்ரேலுக்கு பெரிய ஆபத்து கிடையாதுன்றதுனால இஸ்ரேலியர்கள் உங்களை பத்தி கவலைப்படுறது கிடையாது. நீங்க அங்க இருக்கீங்க, நீங்க எதுவும் இஸ்ரேலுக்கு கெடுதல் பண்ண போறது இல்லை. நீங்க ஈரானா இருந்து நியூக்ளியர் ஸ்டேட்டா இருந்தாதான் பிரச்சனை, சரிதானா? சரி,
ஈரானா இருந்தால் பாலஸ்தீனை ஆதரிக்கும்.
பாலஸ்டைன் ஆதரிக்கிறதுக்கு ஒரு ஒரு அது ஒன் அது மட்டுமல்ல, யூதர்களும் இஸ்லாமியர்களும் ஏதோ பரம வைரிகளாக தான் வந்து காலங்காலமா இருக்கிற மாதிரி ஆயிடுச்சு. அதுவும் அந்த இஸ்ரேல் வந்த பிறகு, சரிதானா?
ஆமா ஆமா,
அதனால இஸ்ரேலை வந்து ஒழிக்கணும்ன்றதுல இந்த இஸ்லாமிய நாடுகள் பலதுல ஒற்றுமை இருக்கு. அது அவர்களால் செயல்படுத்த ரெண்டு மூணு தடவை முயற்சி பண்ணி தோத்து போயிட்டாங்க அவங்க, இல்லையா? சமீபத்துல ஈரான் இந்த இஸ்லாமிய குடியரசு வந்த பிறகு, இஸ்லாமிக் ரிப்பப்ளிக் வந்த பிறகு ஈரான்ல ஈரான் வந்து ஒரு ஒரு தீவிர இஸ்லாமிய அரசியலை முன்னெடுத்து இஸ்ரேல் எதிர்ப்புல அரபு நாடுகளை காட்டிலும் ஒரு பெரிய இஸ்ரேல் எதிர்ப்பு நாடா மாறி போயிடுச்சு, சரிதானே? அது நியூக்ளியர் பாம்பு வந்து ஒரு பத்து நாள்ல தயார் பண்ணக்கூடிய அளவுக்கு அந்த அளவுக்கு அவங்க டெக்னாலஜி வச்சிருக்கிறதா சிஐஏ ஆட்கள், நியூக்ளியர் எக்ஸ்பர்ட்ஸ், இன்டர்நேஷ்னல் எனர்ஜி ஐஏஇஏன்னு இருக்கு, நம்ம U N agency, international atomic energy ஏஜென்சின்ட்டு வியனால இருக்கு. அவனே என்ன நினைக்கிறான், ஒரு மாசம் ரெண்டு மாசத்துல அவங்க நினைச்சாங்கன்னா நியூக்ளியர் பாம்பு பண்ணிடலாம், அந்த அளவுக்கு அவங்க வளர்ந்துருக்காங்கன்னு சொல்றான்.
நேற்று சொல்லிட்டாரு, நேற்று அந்த ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ்ல ஈரான் கெனாட் have a பாம்னு சொல்லிட்டார். சரிதானா? ஸோ அவர் என்ன பண்ணுவார், எப்படி பண்ணுவார்? பேச்சுவார்த்தை மூலமா முடிக்க முடியலன்னா உங்களை வேற எப்படி முடிக்க முடியும் அப்படின்னு நினைக்கிற ஒரு ஆளா அவர் இருக்கார். சரிதானா?
வடகொரியாவோட ஒரு சமாதானம் போகணும்னு தான் நினைக்கிறாரு. சமாதானமா இருக்கணும்
ஆமா, அவர்கள் வந்து நியூக்ளியரா இருக்கக்கூடாது. அவர்கள் வந்து மற்ற அவர்கள் வந்து ஐ அவங்க வந்து பொருளாதார தடைகள் கீழே இருக்காங்க. அது வந்து உலகத்தினுடைய one of the most poor கண்ட்ரீஸாக இருக்கும். அந்த நாட்டு மக்களுக்கு பேச்சுரிமை அது இது அது நீங்கள் அங்கே என்ன நடக்குதுன்னு யாருக்கும் தெரியாது. அதுதான் நிலைமை. அவர்கள் எல்லா நாடுகளோடும் எல்லா நாடு மாதிரியும் மாறணும் அப்படின்னா அவர்கள் சில விஷயங்களை விட்டு கொடுக்கணும். அவங்க நியூக்ளியர் ப்ரோக்ராமை விட்டு கொடுக்கணும். அது பண்ணுவாங்களான்னு தெரியாது. அவங்க அந்த நியூக்ளியர் ப்ரோக்ராமை ஏன் வச்சிருக்காங்கன்னா அவங்களுடைய பாதுகாப்புக்காக.
america மாதிரி நாடுகள்கிட்ட இருந்து.
அவங்களுக்கு சவுத் கொரியா ஒரு பெரிய பிரச்சனை.
ஆமா
சவுத் கொரியா america வுடைய ஆலை, சரிதானா?
ஆமா.
ஸோ ஒரு இதுக்கு வந்து ஒரு பெரிய காம்ப்ரஹென்சிவ் தீர்வு வரணும். முதல்ல அந்த ரெண்டு பேருக்கும் வந்து ஒரு அமைதி ஒப்பந்தம் வரணும். அந்த ஒப்பந்தத்தின் அடிப்படையில் வந்து அவங்க வந்து எங்களுக்கு இந்த நியூக்ளியர் ஆயுதம் வேண்டான்ற ஒரு முடிவு அவங்க எடுக்கணும். சவுத் ஆப்பிரிக்காவில் வந்து ஆறு நியூக்ளியர் அணுகுண்டுகள் இருந்துச்சு. சவுத் ஆப்பிரிக்கா கருப்பு அரசு மாறும் பொழுது அது வேண்டாம்னு சொல்லிடுச்சு. South Africa was a nuclear state. வெள்ளைக்காரர்கள் ஆளும்போது, ஆட்சி மாறும் பொழுது சவுத் ஆப்பிரிக்கா வெள்ளை அரசு எடுத்த முடிவு, இந்த குண்டுகளை நாங்கள் அழித்து விடுகிறோம். It was no more a nuclear state. அது மாதிரி ஒரு நிலைமையை அங்கே எட்ட முடியும்னு இவர் நினைக்கிறார். அது முடியுமான்னு தெரியல, அது நாளாகும். ஸோ அவர்
ஆனா வடகொரிய அதிபரும் ஒரு மாதிரியான மொனார்க், ஒரு சர்வாதிகார மனநிலை.
அவர் சர்வாதிகாரி தான். அவங்க அப்பா சர்வாதிகாரி, அவங்க தாத்தா சர்வாதிகாரி.
ஆமா. ஓஹோ. இல்ல, நாடே ஒரு இரும்புத்திரை நாடு தானே.
ஆமா ஆமா இன்னைக்கு இன்னைக்கு வந்து எந்த சுதந்திரமும் கிடையாது.
ஒரு பத்திரிகை சுதந்திரம் உட்பட எதுவுமே இல்லை.
அவர்கள் வந்து நல்லா இப்போ சவுத் கொரியாவுடைய சவுத் கொரியா வந்து உலகத்தினுடைய ஒரு இன்னைக்கு நீங்க நீங்க போட்டிருக்க ஏசி எல்ஜியா இருக்கும் அல்லது உங்களுடைய எல்லாமே எல்ஜி லைஃப் is குட்ன்ட்டு மாதிரி அவங்க எங்கேயோ இருந்து எங்கேயோ வந்திருக்காங்க. இன்னைக்கு நம்ம ஹுண்டாய் இருக்கு, இங்க கியா இருக்கு, எங்கேயோ இருக்காங்க. நார்த் கொரியால இருந்து நீங்க என்ன காட்டுவீங்க? நீங்க வந்து அவங்களுடைய நியூக்ளியர் ஆர்ம்ஸ் காட்டுவீங்க.
அதை தவிர்த்து வேற எதுவும்
அவருடைய அவங்க பதினஞ்சாயிரம் சோல்ஜர்ஸ் வந்து ரஷ்யாவுக்காக யுக்ரைனை ஏற்று போர் பண்றாங்கன்னு நம்ம பத்திரிகையில படிக்கிறோம். அதை தவிர வேற என்ன காட்டுவீங்க நீங்க? அவர்கள் மற்றவர்கள் மாதிரியே வர்றதுக்கு, மற்ற நாடுகள் மாதிரியே அவர்கள் வளர்ந்து வருவதற்கு அவர்கள் சிலதை விட்டு கொடுத்தாங்கன்னா நல்லா இருக்கும். அந்த விட்டு கொடுக்கறது அவங்க எப்போ பண்ணுவாங்கன்னா அவங்களுக்கு பாதுகாப்பு உறுதியாச்சுன்னா தருவாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு ஏற்பாடு எப்படி நடக்கும்? இந்த நாலு வருஷத்துல அவர் பண்ணிட முடியுமான்ட்டு. ஏன்னா போன தடவை அவர் இருக்கும் பொழுது இஸ்ரேலை நான்கு அரபு நாடுகள் வந்து அங்கீகாரம் பெற்றுத்தந்தார். யுனைடெட் அரப் எமிரேட்ஸ் அது வரைக்கும் அவங்கள அங்கீகரிக்கலை, அதை வாங்கி தந்தார். சுடான் வாங்கி தந்தார்.
trump இருந்தப்பதான். ஆ
ஆமா, முதல் முறையா. அதுக்கப்புறம் மொரோக்கோன்னு நினைக்கிறேன், அப்புறம் இன்னொரு நாடு. இந்த நான்கு நாடுகள் இஸ்ரேலை அங்கீகாரம் செய்தன அவருடைய முதல் ஆட்சி இருந்தபோது. அதனால அவரால் சில விஷயங்கள் பண்ண முடியும். அவர் எதிர்ப்ப அவருடைய அந்த அடாவடித்தனத்தையும் அதிரடித்தனத்தையும் விரும்புகிற சில பேர்லாம் இருக்கான்.
ஆஹ் இதுதான் அவருடைய பலம். ஆனால் அவர் வந்து எல்லாரையும் அரவணைச்சிட்டு போற ஆள் இல்லை. அவருக்கு அந்த பழி வாங்குற உ- உணர்ச்சி இருக்கு. அவர் பேசுறது வந்துட்டு ஏதோ ஒரு ஹை ஸ்கூல்ல இருக்க ஒரு ஒரு பணக்கார வீட்டு பையன் பேசுற மாதிரி பேசுறாரு. ஆஹ் ஏன்னா அவர் வந்து பரம்பரை அரசியல்வாதி கிடையாது.
ட்ரம்பினுடைய இந்த குணம்ங்கிறது அரசியல் ரீதியாக மட்டும் இல்லாமல் அவருடைய தனிப்பட்ட குணம், அப்புறம் பொதுவாக அமெரிக்காவினுடைய குணம், இதுவரை america நட்பு அல்லது முரண் பேணி வந்த நாடுகள், இதனுடைய பின்னணியிலிருந்து இதையெல்லாம் நம்ம எப்படி புரிந்து கொள்ள வேணும்? இனி போரில்லா உலகமா, இல்லை போரினுடைய வடிவம் மாறுமா, இது எப்படி புரிஞ்சுக்கணுங்கிறத ஒரு ஜியோ பாலிட்டிக்ஸ் நாலேஜோடையும் ஒரு சர்வதேச பகுப்பாய்வு மனநிலையோடும் நம்ம தமிழ்நாட்டு மக்களுக்கு ரொம்ப எளிமையாக எடுத்து வச்சிருக்கீங்க. நன்றி.
Thank you.